மடானி கோட்பாட்டில் மலேசிய தமிழ் பள்ளி தலைமையாசிரியர்களுக்கான தலைமைத்துவ கருத்தரங்கை கல்வி துணை அமைச்சர் ஓங் கா வோ அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்தார். இக்கருத்தரங்கில் தலைமையாசிரியர்களுக்கான தலைமைத்துவம், நிர்வாகத்திறன் எனும் தலைப்புகளில் கலந்துரையாடல்கள் நடைபெற்றன. அக்கருத்தரங்கை தொடர்ந்து நடைபெற்ற மலேசிய தமிழ் பள்ளி தலைமையாசிரியர் சங்க தேசிய பேராளர் மாநாட்டையொட்டி நடைபெற்ற தேசிய பொறுப்பாளர்களுக்கான தேர்தலில் சிலிம் ரிவர் தமிழ் பள்ளி தலைமையாசிரியர் பழனி சுப்பையா அதன் தேசிய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவரைத் தொடர்ந்து அதன் தேசிய துணைத் தலைவராக ஜொகூர் மாநில தமிழ் பள்ளி தலைமையாசிரியர் கழக தலைவர் டொமினிக் சவரிமுத்து தேர்ந்தெடுக்கப்பட்டார். தலைமைச் செயலாளராக நெகிரி செம்பிலான் மாநில தமிழ் பள்ளி தலைமையாசிரியர் மன்ற தலைவர் சிவகுமார் வெள்ளச்சாமி, துணைச் செயலாளராக விலாயா மாநில தலைவர் சந்திரசேகரன் ராமையா மற்றும் பொருளாளராக அலூர் காஜா தமிழ் பள்ளி தலைமையாசிரியர் பார்வதி ஆறுமுகம் ஆகியோர் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இதன் நிறைவு விழாவை நெகிரி செம்பிலான் மாநில அரசு ஆட்சிக்குழு உறுப்பினர் அருள்குமார் ஜம்புநாதன் நிறைவு செய்து வைத்தார்.
உலகத்திலே first ever ஹலால் மசாலா டீ கேன்ல வந்திருக்கு. மசாலா டீ மட்டும் இல்லைங்க, டியூமரிக் மில்க் இப்படின்னு 24 types of drinks இருக்கு. வேணுமா? எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, 0162569149.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.